தமிழக அரசின் தொடர் வலியுறுத்தலால் நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கான இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடியை மத்திய அரசு விடுவித்தது. நாடு முழுவதும் கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலைவாய்ப்பு மக்களுக்கு வழங்கப்படுகிறது. அதாவது கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் அரசு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்கியது. இதன் மூலம் கிராமப்புற மக்களுக்கு நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு வழங்கப்படும். இதன் மூலம் பெரும்பாலான மக்கள் பயன்பெறும் நிலையில் இந்த வேலைவாய்ப்பில் சேர்பவர்களுக்கு தனியாக அட்டை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதி விடுவிக்கப்படாமல் இருந்தது. இந்த திட்டமானது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது கொண்டுவரப்பட்ட திட்டம் என்பதால் பாஜக அரசு இந்த திட்டத்தால் விவசாய பணிகள் முழுமையாக பாதிக்கப்படுவதாக கூறி இந்த திட்டத்தை போதிய கவனம் அளிக்கப்படுவதில்லை. இந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் முதல் இந்த ஆண்டில் இதுவரை நூறு நாள் வேலை திட்டத்துக்காக கொடுக்க வேண்டிய நிதியான மூவாயிரத்தி ஐநூறு கோடி மற்றும் நிலுவைத் தொகையை ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருந்தது. தங்களுக்கான சம்பளம் கிடைக்காததை கண்டித்து பல்வேறு கிராமங்களில் மக்கள் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக மத்திய அரசுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திமுக சார்பில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இது தொடர்பாக திமுக எம்பிக்கள் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். ஒன்றிய அரசு நிதி வழங்காத காரணத்தினால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கான இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது கோடியை ஒன்றிய அரசு விடுவித்தது. நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியில் நிலுவையில் இருந்த நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடியை விடுவிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தற்போது நிதியானது விடுவிக்கப்பட்டுள்ளது.